ஐயோ, ரொம்ப அழகா இருக்க. இன்னையில இருந்து உனக்கு என்ன பேர் தெரியுமா? கள்ளர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்த நீ கள்ளழகர்.
கள்ளர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டு நின்ற தாங்கள் கள்ளழகர் என்ற பெயரோடு இங்கு எழுந்தருள வேண்டும். தாங்கள் கோயில் கொள்ளும் இடம் அழகர் கோயில் என்று புகழ்பெற்று விளங்கட்டும்.
அழகர் வந்து அவர் மதுரைக்கு வரக்கூடிய அந்த கோலத்துக்கு கள்ளர் திருக்கோலம் அப்படின்னு பேரு. அது இந்த பகுதிகளில் பெரும்பான்மையா வாழக்கூடிய அந்த கள்ளர் சமூக மக்கள், அந்த மக்கள் என்ன விதமான ஆடைகள் அணிந்து கொள்வார்களோ, அழகர் வந்து அந்த கள்ளர் சமூக மக்கள் அப்படி அள்ளி கொண்ட போட்டுக்கிற மாதிரி ஒரு பெரிய கொண்டை போட்டிருப்பாரு. கையில வந்து வெள்ளி காப்பு, தங்க காப்பு இதெல்லாம் கையில போட்டிருப்பாரு. குறிப்பா வந்து அந்த கள்ளர் சமூக மக்கள் பயன்படுத்தக்கூடிய வளரின்ற ஒரு ஆயுதம், பெரம்பு, இதெல்லாம் தான் அழகர் கையில எடுத்து வருவார். இந்த மலையில இருந்து வர்ற பொழுது அந்த கள்ளர் திருக்கோலத்தோட வருவாரு.
கள்ளர் திருக்கோலத்தோடு புறப்படுகிறார். கள்ளர் திருக்கோலம் என்பது அழகருக்கே ஏற்பட்ட மிகச் சிறப்பான விசேஷமான ஒரு அலங்காரமாகும். கள்ளர் இனத்துக்கெல்லாம் இவர் தலைவராகவும் பகவானாகவும் விளங்கி வருவதாலையும் கள்ளர் அலங்காரத்தில் அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார். இதையே வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சும் உயிரும் உள் கலந்து நின்றார் அறியா வண்ணம் அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம்.
பிரமல கள்ளர் போல பெருமளுமே வேஷம் கொண்டு, பிரமல கள்ளர் போல பெருமளுமே வேஷம் கொண்டு, ஈசநாட்டு கள்ளர் போல எம்பெருமாள் வேஷம் கொண்டார். அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பாலம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல. பிரமல கள்ளர் போல பெருமளுமே வேஷம் கொண்டு, பிரமல கள்ளர் போல பெருமளுமே வேஷம் கொண்டு, ஈசநாட்டு கள்ளர் போல எம்பெருமாள் வேஷம் கொண்டார். அடர்ந்த மலை காடு அது ராக்கிருக்கு வீடு, பாலம் மோதிரும் சொல்ல நாம் பார்க்க போற மேல.